நம்மள பல பேர் நான் ஏன் வாழ்க்கையில் என்னதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எனக்கு மட்டும் இந்த வெற்றின்றதே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற குழப்பத்தில் இருப்போம். நீங்களும் அந்த மாதிரி கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் இப்போ சொல்ல போகிற 7 விதிமுறைகளை நீங்கள் சரியாக செஞ்சு வந்தீங்கன்னா இவ்வளோ நாள் உங்கள் கைக்கு எட்டாத வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். 7 விதிமுறைகள்னு நான் சொல்கிறது யாருக்குமே தெரியாமல் இருக்கிற ரகசியம்லாம் இல்லை. அந்த 7மே நமக்குள்ளேயே இருக்கிற சிறந்த கருவிகள் தான். ஆனால் நம்மளோட அறியாமையால் நம்ம இன்னும் அதை பயன்படுத்தாமல் இருக்கோம். நான் இப்போ சொல்ல போகிற கதை அந்த கருவிகளை எப்படி சரியான முறையில் பயன்படுத்துறது அப்படின்ற வழிமுறைகளை பற்றி தான் சொல்ல போகுது. ஸோ மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to my channel. அண்ணா உங்கள் அன்பான இஷ்யூ. ஒரு ஊரில் அறிவழகன் அப்படின்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனோட மிகப்பெரிய கனவே ஒரு பெரிய தொழிலாளியாகி பணக்காரனாக வாழணுன்றது தான். அவன் குடும்பத்தினர்கிட்ட தினமும் நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு சொல்லி அவனோட கனவுகளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன்கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவன் கனவு மட்டும்தான் கண்டுகிட்டு இருந்தானோ வழிய அதுக்கான செயல்களில் அவன் இறங்கவே ஆரம்பிக்கல. இப்படியே நாட்கள் உருண்டோட அறிவழகன் மேலும் சோம்பேறி ஆயிடுறான். மொபைலில் ரீல்ஸ் பார்க்கறது, டிவி பார்க்கறது, இல்லைனா தேவையே இல்லாத தலைப்புகளை பற்றி நண்பர்கள் கூட பேசி அரட்டை அடிக்கிறதுன்னு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் இப்படியே கடந்து போக அவனோட நண்பர்கள்லாம் நல்ல வேலைக்கு போகிறது, திருமணம் பண்ணிக்கிறதுன்னு வாழ்க்கையில ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த அறிவழகனோட குடும்பத்தினர் அவன் மேல கோவப்பட்டு, நீ எல்லாம் எதுக்கு தான் தண்டத்துக்கு இருக்க, உன்னால யாருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அவனை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தான் தப்பான வழியில தான் போயிட்டு இருக்கோம்னு அவனுக்கும் தெரியுது. ஆனா அவனால அந்த பழக்கத்தை விட்டு வெளியே வர முடியல. ஒரு நாள் அவனோட நண்பன் அறிவழகனை சந்திச்சு இப்படி சொல்றான், நம்ம ஊரை தாண்டி இருக்கிற மலைப்பகுதிகளில் ஒரு சாது இருக்காராம். அவரு மக்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான வழிகாட்டுதல்களை தராராம். நீ வேணா அவரை போய் பாருன்னு சொல்றான். அறிவழகனும் அவரை பார்க்கறதுக்காக பிரயாணம் பண்ணி போறான். அவரை சந்திச்சு தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை பத்தி சொல்றான். அதை கேட்ட சாது இப்படி சொல்றாரு, உன் வயசுல உள்ள நிறைய பசங்க இந்த பிரச்சனையை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் சோம்பேறித்தனத்துக்கு நீங்க இடம் கொடுக்கறதால தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இதுல இருந்து வெளியே வர நான் உனக்கு 7 விதிமுறைகள் பத்தி சொல்றேன். அதை கவனமா கேட்டு மனசுல பதிய வச்சு அதன்படி நீ நடந்து வந்தன்னா உன் வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேறலாம்னு சொல்றாரு. முதல் விதிமுறை, புதிய விஷயங்களை கத்துக்கிறத என்னைக்குமே விட்டுறக்கூடாது. நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையில தடுமாறி நிக்கிறதுக்கு காரணம் அவங்க புதிய விஷயங்களை கத்துக்கிறத நிறுத்துறதால தான். நாம இதுவரைக்கும் கத்துக்கிட்டதே போதும், இனிமே எதுக்குன்னு நினைக்கிறதாலையும் தான். ஆனா உண்மை என்னன்னா, நாம கத்துக்கிறத நிறுத்திட்டோம்னா நம்ம வளர்றதும் நின்று போயிடும்.
நாம் ஒவ்வொரு விஷயமும் புதுசாக கற்றுக்கும் போது நம்மளோட அறிவு திறன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது நம்மளோட இலக்கை நோக்கி இன்னும் நெருங்கி செல்வதற்கு பயன்படும். இந்த உலகத்துல மிகப்பெரிய வெற்றியாளர்களா இருக்கிறவங்கெல்லாம் எப்பவுமே ஏதாவது ஒரு புதுசான விஷயங்களை கத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு தினமும் ஏதாவது புதுசா கத்துக்க நாம ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கினா போதும். ஒரு வருஷத்துல உங்களை சுத்தி இருந்தவங்களை விட நீங்க பல மடங்கு முன்னேறி இருப்பீங்க. வெற்றின்றது அதிர்ஷ்டத்தை பொறுத்து வரதில்லை. நாம ஒவ்வொரு நாளும் எப்படி நாம அறிவையும் திறமையும் மெருகேத்துறோமோ அதை பொறுத்து தான் இருக்கு. இரண்டாவது விதிமுறை, கனவை காண்றதை நிறுத்திட்டு செயல்ல இறங்கணும். நம்மள நிறைய பேர் நம்ம லட்சியத்தை நினைச்சு கனவு மட்டும்தான் காண்றோமோ வழிய அதுக்கான வேலையை இறங்கி செய்யற தவறிடுறோம். அது மட்டும் இல்லாம அதற்கான சரியான நேரம் வரட்டும்னு காத்திருந்து நேரத்தையும் வீணடிக்கிறோம். சரியான நேரம்னு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு உண்மையில எதுவுமே இல்லை. இதுவே நம்ம வெற்றியாளர்களை பார்த்தோம்னா இதே மாதிரி நேரத்தை வீணடிக்காம அது எவ்வளவு சின்ன காரியமா இருந்தாலும் அதை உடனே செயல்படுத்தி பார்ப்பாங்க. மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு அதே 24 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா அதை நாம ஒவ்வொருத்தரும் எப்படி பயன்படுத்துறோம்ன்றதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றியும் இருக்கு. நாம நேரத்தை சரியா பயன்படுத்தினா நம்மளோட சின்ன சின்ன முயற்சிகள் கூட நாளடைவுல பெரிய பலனை கொடுக்கும். மூன்றாவது விதிமுறை, ஊக்கத்தை விட சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். நம்மள நிறைய பேர் ஒரு விஷயத்த தொடங்கும் போது ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை கேட்டுட்டு பயங்கரமா தெம்பா நம்பிக்கையா அதை ஆரம்பிப்போம். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த விஷயம் நமக்கு போர் அடிச்சு போயிடும். அதுக்கு காரணம் நாம சுய ஒழுக்கம் அப்படின்ற பழக்கத்தை வளர்த்துக்காம வெறும் ஊக்கத்துக்காக மட்டுமே சார்ந்து இருக்கிறதால தான். சுய ஒழுக்கம்ன்றது நமக்கு வர எண்ண சிதறல்கள் மற்றும் கடினமான கட்டங்களை கடந்து நாம கடமையை சரிவர பார்க்குற பழக்கம். உதாரணத்துக்கு ஒரு நல்ல குளிர்காலத்துல நாம கடிகாரம் விடியற்காலை 5 மணிக்கு நம்மளை எழுப்பும் போது நமக்கு எப்படி தோணும்? வானிலை எவ்வளோ நல்லா இருக்கு, இந்த கதகதப்பான போர்வையை போத்திக்கிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் தூங்கலாமேன்னு இருப்போம். ஆனால் என்ன நடந்தாலும் வழக்கம் போல அதே 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி தன்னோட அன்றாட வேலைகளை பார்க்கறதன் பேரு தான் சுய ஒழுக்கம். இந்த பழக்கம் தான் வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும் இருக்க மிகப்பெரிய வித்தியாசம். நான்காவது விதிமுறை, ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பயப்படவே கூடாது. பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் அவங்களோட சொகுசு வாழ்க்கையை விட்டு வெளியே வர கஷ்டப்படுறாங்க. நாம இதெல்லாம் பண்ணா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நாம இதுல தோல்வி அடைஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு பயப்படுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா நாம அந்த வட்டத்தை விட்டு வெளியே வரலன்னா வெற்றின்றது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. உலகத்துல நம்ம பார்க்குற வெற்றியாளர்கள் எல்லாம் இந்த பயத்தை கடந்து வந்து ரிஸ்க் எடுத்து ஜெயிச்சவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. தோல்வி அடையிறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுக்காக பயந்துட்டு முயற்சியை எடுக்காம விட்டுட்டா நம்ம கடைசி வர வாழ்க்கையில ஒரே நிலையில தான் மாட்டிக்கிட்டு இருப்போம். ஐந்தாவது விதிமுறை, நம்ம கூட பழகிறவங்களை பொறுத்து தான் நம்ம எதிர்காலமே மாறும். நம்ம யார் கூட பழகிறோமோ அவங்கள மாதிரி தான் நாமளும் இருப்போம்.
ஏதாவது பெறாது பேசிக்கிட்டு வேலையை தள்ளி போட்டுட்டு ஒண்ணுமே பண்ணாம நேரத்தை வீணடிச்சா நாமளும் கொஞ்சம் கொஞ்சமா அதே மாதிரி ஆயிடுவோம். இதுவே நாம கூட இருக்கிறவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுறவங்களா இருந்து அதுக்காக கடினமா உழைச்சாங்கன்னா, நல்ல எண்ணங்களோட இருக்காங்கன்னா நாமளும் அதே மாதிரி நடந்துக்க ஆரம்பிப்போம். அதனால நம்ம யார் கூட பழகுறோம்ன்றத ரொம்ப கவனமா இருந்து முடிவு பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஆறாவது விதிமுறை, விடாமுயற்சி. எல்லா மனுஷங்களும் தன்னோட வாழ்க்கையில ஒரு முறையாவது தோல்வியை சந்திக்காம இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனா வெற்றியாளன் மட்டும்தான் அந்த தோல்விகளை எல்லாத்தையும் கடந்து முன்னோக்கி போறவனா இருப்பான். வெற்றின்றது எளிதில் நம்ம கையில கிடைக்கிற விஷயமே கிடையாது. விடாமுயற்சியோட பல தடங்கல்களை தாண்டி வரவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால நம்மளோட இலக்கை நோக்கி என்ன சிதறல்கள் இல்லாம பயணிக்க ஆரம்பிக்கணும். அந்த பயணம் உற்சாகமா இல்லாம தனிமையான நெடுந்தூரமான பயணமா இருந்தாலும் சளைக்காம முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெற்றிக்கு திறமையை விட முக்கியமா தேவையா இருக்கிறது விடாமுயற்சி தான். மக்களே, உங்களோட லட்சிய பயணமும் உங்களுக்கு சலிப்பு தட்ட ஆரம்பிக்குதுன்னா மனசை விட்டுறாதீங்க, விடாமுயற்சியோட போராடுங்க. ஏழாவது விதிமுறை, தன்னம்பிக்கை. வெற்றிக்கு அடித்தளமா இருக்கிறதே தன்னம்பிக்கை தான். பிறக்கும் போதே யாரும் வெற்றியாளரா பிறந்துடுறது இல்ல. ஒவ்வொருத்தவங்களோட தன்னம்பிக்கை தான் அவங்களோட வெற்றியை தீர்மானிக்கும். நம்ம மேல நாமளே சந்தேகப்பட்டா வெற்றிக்கான அடுத்த அடியை எடுத்து நம்மளால வைக்கவே முடியாது. நம்ம பண்ற விஷயங்கள்லாம் சரியா தப்பான்னு யாரோட ஒப்புதலுக்காகவோ காத்துக்கிட்டே தான் இருப்போம். உண்மையிலே நமக்கு அந்த மாதிரி யாரோட ஒப்புதல்களும் தேவையே இல்லை. தன்னம்பிக்கைன்றது தவறே இல்லாம ஒரு வேலையை பண்ணாதான் வரணும்னு இல்லை. நாம மேல நாம நம்பிக்கை வச்சு ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாலே போதும். அடுத்த முறை உங்க யாருக்காவது எங்க நாம தோல்வி அடைஞ்சிருவோமோன்னு பயம் வந்தா உங்களுக்கு நீங்களே இதை கேட்டுக்கோங்க. ஒருவேளை நான் முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டா அப்படின்னு அந்த 7 விதிமுறைகளையும் சொல்லி முடிக்கிறாரு சாது. இதெல்லாம் கேட்ட அறிவழகனுக்கு தனக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றமும் தெளிவையும் வந்ததை உணர்றான். சாதுவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு தான் வீட்டை நோக்கி உற்சாகமா நடை போடுறான். சாது சொன்ன மாதிரியே புது விஷயங்களை கத்துக்கிட்டு அதை தன்னோட அன்றாட வாழ்க்கையில செயல்முறையும் படுத்துறான். சுய ஒழுக்கத்தோட சின்ன சின்ன ரிஸ்க் எடுக்கிறான். தீய பழக்கங்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து விலகி தன்னம்பிக்கையோட தான் இலக்கை நோக்கி உழைக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா அறிவழகன் தான் வாழ்க்கையில வெற்றிகளை சந்திக்க ஆரம்பிக்கிறான். ஸோ மக்களே, நீங்களும் உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 7 விதிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிங்க. நம்ம வேலைகளை செயல்படுத்தினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற முடியும். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான நியூஸோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.